செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி திருவள்ளூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை தின நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர்கள் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினம் தேசிய ஒற்றுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் தேசிய ஒற்றுமை தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்நாளையொட்டி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அடுத்த ஆவடியில் மராத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆவடி மாநகர காவல் ஆணையரகம் துணை ஆணையர் திரு மகேஸ்வரன் கலந்து கொண்டு மராத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். இப்போட்டி ஆவடி வைஷ்ணவி நகர் போலீஸ் கன்வென்ஷன் ஹாலில் துவங்கி சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் ஆவடி அண்ணா சிலை வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் ஆண் காவலர்கள், பெண் காவலர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக ஆண் காவலர்கள் தனியாகவும் பெண் காவலர்கள் தனியாகவும் மராத்தான் போட்டி நடைபெற்றது. முதல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. மராத்தான் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் கூறுகையில்,
காவலருக்கும் மற்றும் ஹோம்கார்டு எனப்படும் ஊர்காவல் படையினருக்கும் ஒரு அற்புதமான சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நாள் தினமாக வெற்றிகரமாக மராத்தான் ஓட்டம் ஐந்து கிலோமீட்டர் நடைபெற்றது. இந்த ஐந்து கிலோமீட்டரில் நூறுக்கும் மேற்பட்ட பெண் காவலர்களும் ஆண் காவலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த இந்தியாவானது வேற்றுமையில் ஒற்றுமை காணும் மிகச்சிறந்த நாடாக நாம் அற்புதமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சாதி, மத, இன, மொழி கடந்த மிக அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம் என்பதற்காக இந்த மராத்தான் ஓட்டத்தை வெற்றிகரமாக ஓடி சிறப்பித்தனர்.
என்னோட பேர் ஜே முகமது சபீர். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலோட வந்துட்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஓட்டப்பந்தயம் வச்சாங்க. ஸோ ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்துட்டு செகண்ட் பிளேஸ் அடிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். ஆவடி காவலர் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பெரிய நன்றி. ஓடுறதுலேருந்து எல்லாருமே என்னென்னா உடல் வலிமை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் யூனிக்காக ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா ஒற்றுமையாக ஓடுறது. ஸோ எல்லாருமே வந்து ஒற்றுமையாக ஓடி அதில் வந்து வின் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஜாதி மரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எல்லாருமே ஒன்றா, அண்ணன் தம்பி மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி, அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒன்றா பயணிச்சதில் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. அது.
என்னோட பேர் மகாலட்சுமி. நான் ஆவடி கமிஷனரேட்டில் பிசியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஹாப்பியாக இருக்குது. மேரத்தான் இதுக்கு முன்னாடி நிறையா பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன். பட் வந்து ப்ளேஸ் பண்ணுறது ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து பொசிஷன் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை நான் ஃபஸ்ட்டு பொசிஷன் எடுத்திருக்கேன். So I am feel good.
என் பேர் செல்வராணி சார். மென் அண்ட் உமனுங்கிற அப்பாற்பட்ட பிரச்சனை. ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ள அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு அவங்கள வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் அந்த ரன்னிங். அவங்களுக்குள்ளே எவ்வளோ இருக்கும், எவ்வளோ நம்ம ஒரு அத்லெட்டிக்காக இருக்கலாம், இல்லை நார்மல் பீப்புளாக இருக்கலாம். நம்மளோட எனர்ஜி நமக்குள்ளே எவ்வளோ இருக்குது, ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை அவங்க சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க இந்த இடத்த வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வர ரன்னிங்ஸும் கூட அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒற்றுமையை வலியுறுத்தி இந்த மராத்தான் போட்டி நடைபெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இது சாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டதாகவும், இதேபோன்று நாட்டில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒற்றுமை அணிவகுப்பு குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் ஊத்தங்கரை அருகே உள்ள தனியார் கல்லூரியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்படும் வகையில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு பேரணியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கையில் தேசிய கொடியுடன் இந்திய தேசத்தின் ஒற்றுமையினை விளக்கும் வகையில் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற ஒற்றுமை அணிவகுப்பு குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இந்தியாவின் இரும்பு மனிதரும் தேசிய ஒற்றுமை நாயகருமான சர்தார் வல்லபாய் பட்டேல் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் திருவண்ணாமலையில் தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை ஊர்வலம் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட my Bharat Kendra அலுவலகத்தின் சார்பில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை ஊர்வலத்தை அரிமா மாவட்ட ஆளுநர் அம்சவள்ளி கலந்து கொண்டு தேசிய ஒற்றுமை பாத யாத்திரையை தொடங்கி வைத்தார். செங்கம் சாலையில் உள்ள தனியார் மருந்தியல் கல்லூரியில் தொடங்கி பாத யாத்திரை ரமணர் ஆசிரமம் வரை நடைபெற்றது. இந்த பாத யாத்திரையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கையில் தேசிய கொடி ஏந்தியவாறு பாத யாத்திரையில் பங்கேற்றனர். இதுகுறித்து கல்லூரி மாணவிகள் கூறுகையில்,
எனது பெயர் குமரன். நான் கமலாட்சி பாண்டியன் காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் நாலாவது வருஷம் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு எங்கள் காலேஜில் ப்ரோக்ராம் நடந்தாங்க. அந்த ப்ரோக்ராமில் சர்தார் வல்லபாய் பட்டேலை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூலமாக நாங்கள் பாத யாத்திரையும் போயிட்டு வந்தோம். இதுக்கு மேலே நாங்கள் வர அனைவரும் இதை பின்பற்றி நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எனது பேர் முத்துலட்சுமி. நான் இங்க கமலாட்சி பாண்டுரங்கல்ல டி ஃபார்ம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். எங்களோட காலேஜ்ல வந்து மேரா யுவத் பாரத் மூலியமா ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்காகனா சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூத்தி ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்தது. இந்த ப்ரோக்ராம்னால அவர் எவ்வளவு நம்ம இந்தியாவுக்காக வந்து பாடுபட்டாரு, என்னென்ன பண்ணாருன்றதை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நாங்க ஒரு பாத யாத்திரை கூட சென்றோம். அதனால நாங்க என்னென்ன பயன்கள் அடைஞ்சோமோ அது வந்து நாங்க வ- வழி வழியா வந்து பின்பற்றுவோம்.
என் பேர் வெங்கடேசன். நான் ஒரு சமூக ஆர்வலராக இருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல நமது சர்தார் பட்டேல் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலேஜ்ல அந்த சர்தார் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவில அவருடைய பத்தின இந்தியாவில் அவருடைய பெருமைகள், அவர் எந்த மாதிரி சாதனைகள் படைத்தாரு என்றது இந்த நிகழ்ச்சியில சொல்லப்பட்டது. இதனால மாணவர்களும் மாணவிகளும் கலந்து கொண்டு அவருடைய சாதனைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. பட் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வர பிற்காலத்துல வந்து அவருடைய சாதனைகளை நாங்களும் பின்பற்றுவோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அது மட்டும் இல்லாம பாத யாத்திரையாய் போயிட்டு அவருடைய பிறந்த நாளையினை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி இந்த நிகழ்வை நிறைவேற்றினோம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒற்றுமை அணிவகுப்பு குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் மூலம் நாடு முழுவதும் இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் விழா இன்று முதல் வரும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி பெரம்பலூரில் இன்று மை பாரத் மூலம் நடைபெற்ற சர்தார் அட் நூற்றி ஐம்பது ஒற்றுமை அணிவகுப்பு யாத்ரா தொடக்க நிகழ்ச்சியில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஒற்றுமை உறுதிமொழி ஏற்கப்பட்ட பின்னர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் இந்தியா ஒருங்கிணைப்பிற்காக எவ்வாறு பாடுபட்டார் என்பது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் பெரம்பலூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண கல்வி நிறுவனத்தின் செயலாளர் விவேகானந்தன் மற்றும் மாவட்ட இளைஞர் ஒருங்கிணைப்பாளர் கீர்த்தனா ஆகியோர் கொடியசைத்து ஒற்றுமை அணிவகுப்பு பேரணியை தொடங்கி வைத்தனர். மாணவிகள் தேசிய கொடியை ஏந்தி சென்று பொதுமக்களிடையே ஒற்றுமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியில் பெரம்பலூர் மாவட்ட தூய்மை பாரத இயக்க ஒருங்கிணைப்பாளர் ராஜபூதி உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி புதுதில்லியில் ஒற்றுமை தின ஓட்டத்தை தொடங்கி வைத்த மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ஒற்றுமை தின உறுதிமொழியையும் ஏற்றுக்கொண்டார். தேசத்தை ஒருங்கிணைத்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் தொலைநோக்கு பார்வை வரும் தலைமுறையினருக்கு என்றென்றும் ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இதே நாளில் தொடங்கி வைத்த மை பாரத் போர்ட்டலில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இணைந்து நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களித்து வருவதாக மத்திய இளைஞர் நலன்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் போலியாக உருவாக்கப்பட்டு பகிரப்பட்டு வருகின்றது என்றும் உண்மையான தகவல்களை அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.